கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம் 6வது வசனம். அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றான். இந்த வார்த்தை கப்பல் மாலுமி யோனாவிடத்தில் சொன்னதான ஒரு வார்த்தை. யோனா கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் வழி விலகி தர்ஷீஷின் கப்பல் ஏறி பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார் சக பயணிகளுடன். எல்லாரும் கப்பலின் மேல்தட்டில் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. கீழ்த்தட்டிலே யோனா வந்து படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார். நிம்மதியான தூக்கம் யோனாவுக்கு. ஆனால் இந்த யோனாவின் நிமித்தமாக கர்த்தர் இந்த கடலிலே ஒரு பெரும் காற்றை வரவிட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அதே 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே, கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. அப்போது இந்த விஷயம் கப்பலிலே பயணம் செய்கிற ஒருவருக்கும் தெரியாது, மாலுமிக்கும் தெரியாது. ஆனால் படுத்து நித்திரை பண்ணுகிற யோனா, இங்கே கப்பலில் மிகவும் வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற ஜனங்கள் தாங்கள் கொண்டு போன பெட்டி படுக்கைகள் எல்லாவற்றையும் தூக்கி கடல்லே தூக்கி போடுறாங்க. ஏன்னா ஒருவேளை வெயிட் அதிகமாக இருக்கும், அதனால் இது சம்பவித்திருக்கலாம் என்று தூக்கி போடுறாங்க. ஆனாலும் கொந்தளிப்பு அடங்கின பாடில்லை, காற்றும் அமைதலான பாடே இல்லை. இப்போ மேல்தட்டில் இருந்து அத்தனை பேரை விசாரித்த போது எல்லாரும் அவங்க அவங்க போகிற இடத்தை சொன்னாங்க. அவங்க அவங்க லக்கேஜ் எல்லாம் தூக்கி போட்டாச்சு, எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போது அவங்க அவங்க தெய்வங்களை நோக்கி அவங்க கூப்பிட தொடங்கினாங்க. இப்போ மாலுமி அடித்தட்டுக்கு நேராக வருகிறார். அங்கே யாராவது இருக்கிறாங்களா? ஏதாவது வெயிட்டான பொருட்கள் இருந்தால் அதையும் தூக்கி போட்டு விடலாம், ஒருவேளை கடல் சாந்தமாகலாம் என்று நினைத்து அடித்தட்டுக்கு நேராக கடந்து வரும்போது இங்கே ஒரு மனிதன் தூங்கி கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்போது அவர் தட்டி எழுப்பி சொன்னதான ஒரு வார்த்தை தான், நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள். இப்போது எல்லாரும் அவங்க அவங்க தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டாங்க, எந்த பிரயோஜனமுமே இல்லை, எந்த சொல்யூஷனும் கிடைக்கவில்லை. இப்போ யோனாவிடத்தில் சொல்லுகிறார், எப்பா நீ உன்னுடைய தெய்வத்தை பார்த்து நீ கூப்பிடு, ஒருவேளை உன் தேவன் நிமித்தம் எல்லாரும் விடுவிக்கப்படலாம் என்று அவனிடத்தில் சொல்லுகிறார். அப்போது இந்த ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையிலே யோனாவுக்கு தெரியும், என் நிமித்தம்தான் இந்த கொந்தளிப்பு உண்டாகிறது என்று தெரியும். ஆனாலும் யோனா நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார், நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த வேத வசனத்திலிருந்து ஒரு ஆழமான சத்தியத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இன்றைக்கு பல குடும்பங்களில் பல பெரும் காற்று நிமித்தம் பல கொந்தளிப்பு. அதனால் நம்ம கொஞ்சம் நிதானிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். எல்லா நம்மிடத்திலும் அநேக தெய்வ பிள்ளைகள் ஜெபத்திற்கு கடந்து வருவாங்க. அப்போது எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள், போராட்டங்கள் என்பதை கேட்கும்போது இந்த வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது. ஆகவே ஆவியானவர் என்னுடைய இருதயத்திலே பிரகாசிப்பித்த ஒரு சில ஆவிக்குரிய சத்தியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா குடும்பங்களில் பிரச்சனைகள் வரும்போது ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பங்களில் தான் இன்றைக்கு பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் நம்ம நிதானிக்க நம்மளால் முடியலை. யோனாவை போல வழி விலகி போகிற அனுபவம். முதலாவதாக இந்த காற்றை ஏன் கர்த்தர் வரவிட்டார் தெரியுமா? இவன் வழி விலகி போனான். ஆமென். கர்த்தருடைய சத்தத்தை அசட்டை பண்ணி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு வழி விலகி போன யோனா. ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டாவதாக இவன் என்ன செய்தான் தெரியுமா? வழி விலகி போனது மாத்திரமல்ல, இவன் நித்திரை பண்ணினான் கப்பலின் அடித்தட்டில். ஒரு நித்திரை. ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு ஆவிக்குரிய நித்திரை. ஆமீன். ஒரு ஆவிக்குரிய நித்திரை, மயக்கம். இப்போ ஜெபிக்க நேரம் இல்லை, வேதத்தை தியானிக்க நேரம் இல்லை. அவங்க அவங்க ஒர்க்கு ஷெடியூலே ரொம்ப அவங்க டைட்டாக போய் கொண்டு இருக்கிறது என்று சொல்லுவாங்க சில குடும்பங்களில். எப்பேற்பட்ட வேலைகள், வேலை பளுக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தால் கூட நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை கொடுக்காமல் இருக்கும்போது, தேவ சமூகத்தில் ஜெபிக்காமல் இருக்கும்போது, தேவ சமூகத்தில் வேத தியானிப்பை நாம் குறைக்கும் போது, ஆமேன், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு நமக்கும் இருக்கிறதான தொடர்பு ஆமேன் துண்டிக்கப்படும் போது சில பெருங்காற்றை கர்த்தர் வர விடுகிறார். ஆமேன். சில நேரங்களில் லேசாக காற்று வீசும், அதை பார்த்து அதை அசால்ட்டாக விட்டு விடுவாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள். ஆனால் பிரச்சனைகள் வளர்ந்து அது பெருங்காற்றாக மாறும். இங்கே நாம் கரெக்டாக வசனத்தில் பார்த்தோம்னா 4வது வசனத்தில் கர்த்தர் தான் சமுத்திரத்தின் மேலே பெருங்காற்றை வரவிட்டார். ஆமேன். இந்த உலகமாகிய சமுத்திரத்திலே, ஆமேன், விசுவாசமாகிய கப்பலிலே பயணித்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல காற்றுகள் வீசுகிறது உண்டு. ஆமேன், ஹல்லேலூயா. பலவிதமான காற்றுகள், அதை பற்றி நான் பேச வரவில்லை. ஆமேன். காற்றுகள் வரும்போது நம்ம நினைத்து கொள்ள வேண்டும், ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கிறது. ஆமேன். வாழ்க்கையிலே சில புயல்கள், சில காற்றுகள் வரும்போது கர்த்தரோடு நமக்கு இருக்கிறதான தொடர்பு எப்படி இருக்கிறது? இல்லை யோனாவை போல வழி விலகி போகிறோமா? ஆமேன், ஹல்லேலூயா. வழி விலகி போகும்போது காற்றை வர விடுகிறவர் கர்த்தர் தான், பிரச்சனையை வர விடுகிறவர் கர்த்தர் தான். ஏதாவது ஒரு வழியில் யார் நிமித்தம் அது வரலாம். ஆமேன். ஆனால் இங்கே ஒரே ஒரு மனுஷன், இந்த யோனா நிமித்தம் இந்த முழு கப்பலில் இருந்த ஜனங்களும் பரிதபித்து கொண்டிருக்கிறாங்க.
எப்போ வேண்டுமென்றாலும் கப்பல் உடைந்து போகலாம், எப்போ வேணும்னாலும் கப்பல் மூழ்கி போகலாம், எப்போ வேண்டுமென்றாலும் மரணம் சம்பவிக்கலாம். அப்படி ஒரு நிர்பந்த நிலையில் இருக்கும்போது தான் மாலுமி அவனை கண்டுபிடிக்கிறார். நீ ஏப்பா தூங்கிட்டு இருக்கிற, நீ உன் தெய்வத்தை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். ஆமேன், ஆமேன். பிரச்சனை வரும்போது தெய்வ பிள்ளைகளை தூங்கி கொண்டிருக்கிற அனுபவம் அல்ல. தூக்கத்தை கொஞ்சம் நீக்கி வைங்க. ஆவிக்குரிய தூக்கத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு, ஏதோ ஆவிக்குரிய உன்னத நிலைமையில இருக்கிறோம், நம்ம ரட்சிக்கப்பட்டோம், அபிஷேகம் பண்ணப்பட்டோம், எல்லாவற்றிலும் க்ளீனாக இருக்கோம், சர்ச்சுக்கு போகிறோம், எல்லாம் இருந்தால் போதாது, போதாது. நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற தொடர்பு இன்றைக்கு எப்படி இருக்கிறது? வேத வசனத்தின்படி வாழ்கிறோமா? இல்லை, வேத வசனத்துக்கு நாம் தூரமாக இருக்கும்போது சில பெருங்காற்றை கர்த்தர் வரவிடுவார். ஆமேன், அல்லேலூயா. பெருங்காற்று வருதுன்னா நினைத்து கொள்ளுங்க, பின்னாடி ஒரு கொந்தளிப்பு வரும். ஆமேன். யாரையும் அடக்க முடியாத ஒரு கொந்தளிப்பு. எந்த லக்கேஜ் தான் தூக்கி போட்டாலும் யோனா சரியாகிறது வரையிலும் கொந்தளிப்பு அடங்கவே இல்லை, அடங்கவே இல்லை. அப்போது நம்ம இதில் நீ பெருசா நான் பெருசா என்று பார்க்காதபடி குடும்பத்தில் பிரச்சனைகள் ஓய வேண்டும் என்றால் நாம் தேவ சமூகத்தில் யார் நிமித்தம் இந்த பிரச்சனை? அல்லேலூயா. இன்றைக்கு அநேக அநேக இடங்களில் நம்ம பார்ப்போம்னா ஆவிக்குரிய குடும்பங்களில் பிரச்சனை, போராட்டம், அடித்தடி சண்டை. அல்லேலூயா. மனைவி அடிக்கிற கணவன், பயங்கரமான பிரச்சனைகள் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இன்றைக்கு பயங்கரமாக போய்கொண்டிருக்கிறது. ஒரு மனுஷன் நிமித்தம், ஒரு நபர் நிமித்தமாக பிரச்சனைகள் இன்றைக்கு அநேக இடங்களில் உருவாகி பெரிய கொந்தளிப்பை அது உருவாக்கி இருக்கிறது. கொந்தளிப்பை கர்த்தர் உருவாக்கி விடுகிறார். அதிலிருந்து நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் நாம் நித்திரை பண்ணக்கூடாது. நாம் எழும்பி தெய்வ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே இந்த 1வது அதிகாரத்தில் 9வது 10வது வசனத்தில் நம்ம பார்த்தோம்னா, நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியை உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்று சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போது இவன் கர்த்தரிடத்தில் அந்த இடத்துல கூட நான் தான் செய்த தவறை சொல்லாதபடி நான் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். இதுதான் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் பிரச்சனை சால்வ் ஆகாமல் இருக்கிறது. மேல் பிரகாரமாக கர்த்தரிடத்தில் பக்தி உள்ளவனாக நாம் நடித்து விட்டு நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கிற தொடர்பிலே ஒரு கர்த்தருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியாமல் மேலோட்டமாக பயபக்தி உள்ளவன் என்று சொன்னால் சில கொந்தளிப்புகள் உருவாகத்தான் செய்யும். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறைமைகளை நாம் சரி செய்யும் போது, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் விரும்பாத, ஹல்லேலூயா, கர்த்தர் அருவருக்கிற அநேக காரியங்கள் குடும்பங்களில் அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிறதுனால்தான் சில பெருங்காற்றை கர்த்தர் வரவிடுகிறார். ஆமென். ஆவிக்குரியவர்கள் என்று பெயர் பெற்றவங்க சினிமா பார்க்குறாங்க, சினிமா பார்க்குறாங்க. அல்லேலூயா. களியாட்டு, வெறி, சீரியல், இதெல்லாம் ராக்காலங்கள்லையும் பகல்லையும் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இருந்து பார்க்குறாங்க. அப்போ எப்படி கொந்தளிப்பை கர்த்தர் வர விடாமல் இருப்பார்? ஆமீன், அல்லேலூயா. கர்த்தர் சில பெருங்காற்றை அனுமதிப்பார். குடும்பத்தில் என்றைக்கும் பிரச்சனை, என்னைக்கும் போராட்டம், ஏனென்று நிதானிக்க தெரியல. ஆவிக்குரிய தூக்கம் வேற தொற்றி கொண்டிருக்கிறது. ஆமீன்.
ஆவிக்குரிய விழிப்பில்லை, விழிப்புணர்வு இல்லை, எச்சரிக்கை இல்லை. ஆமேன். அதான் கர்த்தர் சொல்கிறார், விழித்திருங்கள். ஆமேன். விசுவாசத்தில் நிலைத்திருங்க, புருஷராக இருங்க, திட்டன் கொள்ளுங்கள் என்று. எப்போதும் ஒரு விழிப்புள்ள இருதயம் வேண்டும். கர்த்தருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். ஆமேன். சங்கீதக்காரன் சொல்லும்போது, நான் படுத்து நித்திரை பண்ணேன், என் இருதயமோ விழித்திருந்தது என்று சொல்கிறார். ஆவிக்குரிய விழிப்புணர்ச்சி இல்லாவிட்டால் இன்றைக்கு அநேக குடும்பங்களை சத்துரு போட்டு அசைத்து கொண்டிருக்கிறார். நம்ம நினைப்போம் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை உருவாகி இருக்கிறது என்று. ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக குடும்பங்களில் இப்பேற்பட்ட பெருங்காற்றை கர்த்தர் வரவிட்டிருக்கிறார். பெருங்காற்று நிமித்தமாக சில கொந்தளிப்புகள், ஆமேன், குடும்பங்கள் கப்பல் உடைகிற அளவுக்கு, அப்போ குடும்பங்கள் பிரிந்து போகிற அளவுக்கு, குடும்பங்கள் சின்ன பின்னமாகி போகிற அளவுக்கு இன்றைக்கு கணவன் மனைவி இடத்துல பிரச்சனை, பிள்ளைகள் பெற்றோரிடத்துல பிரச்சனை, குடும்பத்தில் மாமியார் மருமகளிடத்துல பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. ஆனால் எதனால் வந்தது என்பதை நிதானித்து அறியக்கூடிய ஒரு ஹல்லேலூயா காலகட்டத்தில் இன்னைக்கு இல்லை ஜனங்க. ஆமேன், ஹல்லேலூயா. ஆவிக்குரிய நித்திரை ஜனங்களை தூக்க மயக்கத்தில் யோனாவை போல தூக்க மயக்கம். ஆமேன், ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. வழி விலகி போன யோனா கப்பலிலே தூக்கி வீசப்பட்டான். ஆனால் இன்றைக்கு நாம் அந்த அனுபவம் அவ்வளவு நம்ம மிஞ்சி போகாதபடிக்கு ஆரம்பத்திலே சில காரியங்களை, சில காற்றுகள், சில பிரச்சனைகள் வரும்போது நாம் தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி எதில் இந்த பிரச்சனை வருகிறது என்பதை உணர்ந்து சரி செய்து கொண்டோமானால் பல குழப்பங்கள், பல பிரச்சனைகள், பல பிரிவினைகள், ஆமென், ஹல்லேலூயா, இதை தடுக்க முடியும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆமென். ஆவிக்குரியவர்கள் என்று பெயர் பெற்று நாம் ஏதோ மேல் பிரகாரமாக வெளிப்பிரகாரமாக ஒரு ஆவிக்குரியவன் என்ற போர்வையும் உள்பிரகாரமாக கர்த்தர் விரும்பாத சில அவலட்சணமான கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்றால் என்றைக்கும் குடும்பத்தில் போராட்டமும் பிரச்சனை தான். இது யார் வரவிட்டது தெரியுமா? கர்த்தர் அனுமதித்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆமேன். மனம் திரும்பினால் நாம் இதிலிருந்து பிழைக்க முடியும். ஆமேன். இல்லைன்னா பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த மாலுமி யோனாவிடத்தில் சொன்னது போல, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? இத்தனை பிரச்சனைகள் வரும்போது எப்படி ஒரு மனிதனுக்கு நித்திரை வரும்? ஆமேன். எப்படி தூங்க முடியும்? ஆமேன். தேவ சமூகத்தில் விழித்திருங்க. தேவ சமூகத்தில் தாழ்த்தி ஜெபித்து பிரச்சனைக்கு தீர்வு காண பிரயாசப்படுங்க. ஆமேன். குடும்பங்களிலே தேவ சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமேன், ஹல்லேலூயா. 107வது சங்கீதம் 28, 29 ஆகிய வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ தெய்வ பிள்ளைகளே, ஆபத்துகள் வரும்போது, பிரச்சனைகள் போராட்டம் வரும்போது நாம் நித்திரை பண்ணுகிறவர்களாக அல்ல. இக்கட்டு நேரங்கள், ஹல்லேலூயா, மிஞ்சி போகிற பிரச்சனைகள் வரும்போது, ஹல்லேலூயா, ஒருவருக்கொருவர் சண்டை, அடி தடி அப்படி என்று இல்லாமல் தெய்வ சமூகத்திலே நாம் காத்திருக்கும் போது, ஆமென், ஹல்லேலூயா, தெய்வ சமூகத்தை கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும்போது அவர் கொந்தளிப்பை அமர்த்துகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறாரா? கர்த்தர் நம்மளோடு வாசம் பண்ணுகிறாரா? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் வாசம் பண்ண நாம் இடம் கொடுக்கிறோமா? இல்லை சத்துரு வாசம் பண்ண இடம் கொடுக்கிறோமா? சத்துருடைய கிரியைகளை நாம் செய்யும்போது, சத்துருடைய காரியங்களை நாம் பார்க்கும்போது, கர்த்தர் விரும்பாத சில காரியங்களுக்கு நாம் அடிமையாக இருக்கும்போது அந்த இடத்துல சத்துரு வருவான். ஆமேன். அவன் களைகளை விதைப்பான். கர்த்தர் கொந்தளிப்பை அனுமதிப்பார். ஆமேன். ஆகவே நாம் அந்த காரியங்களில் மிக ஜாக்கிரதையாக இருந்து, ஹல்லேலூயா, தேவ சமூகத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் கொந்தளிப்பை அமர்த்துவார். அமைதல் உண்டாகும், சமாதானம் உண்டாகும். ஆமேன். குடும்பத்திலே கர்த்தர் பெரிய சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் தருவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்பேற்பட்ட அனுபவங்கள் குடும்பங்களில் இருக்குமானால் இந்த காலை வேளையிலே நம்மை நிதானித்து நாம் மனம் திரும்ப வேண்டியது அவசியம். ஆமேன். வழி விலகி போகவும் வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. ஆவிக்குரிய தூக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நாம் விழித்து எழும்ப வேண்டியது அவசியம். எல்லா காற்றையும் கடலையும் அமர்த்தி, கொந்தளிப்பை அமர்த்தி ஒரு பெரிய விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் குடும்பங்களை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவே, ஒரு யோனாவின் நிமித்தமாக ஆண்டவரே கடலிலே ஒரு மிகுந்த பெருங்காற்றை கர்த்தர் வரவிட்டீர். அது நிமித்தம் ஒரு கொந்தளிப்பு உருவானது ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே கர்த்தாவே இப்பேற்பட்ட அனுபவங்கள், இப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலே ஆண்டவரே கப்பல் உடைந்து போகிறது போல குடும்பங்கள் உடைந்து சின்ன பின்னமாகிற நிலைமையிலே இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அப்பேற்பட்ட குடும்பங்களில் இருக்கிற பிள்ளைகளோடு கர்த்தர் பேசுவீராக ஆண்டவரே. தெய்வ சமூகத்திலே அவர்கள் அப்பா விழித்து எழும்பட்டும் ஆண்டவரே, நித்திரையை விட்டு எழும்பட்டும் தகப்பனே. தெய்வ சமூகத்திலே ஜெபிக்கட்டும் கர்த்தாவே. கர்த்தர் கொந்தளிப்பை அமர்த்துவீராக. அமைதல் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. உங்கள் நாம மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.